பொய்யை சொல்லிக் கொடுக்குறாங்க. எனக்கு அநேக தாய் பொய் சொல்ல கற்றுக் கொடுக்குறாங்க. பொய் முதல்ல கற்றுக் கொடுத்தாங்க. இரண்டாவது திருடத்தை கற்றுக் கொடுத்தாங்க. உன் சகோதரன் ஆசீர்வாதத்தை நீ போ உங்க அப்பா கிட்ட வாங்கிக்கோ, உங்க அப்பா கிட்ட நான் ஏசா தான் வந்திருக்கிறேன். அதை பொய் சொல்லி அவன் திருடுற ஆசீர்வாதத்தை. எனக்கு பெற்றாரு தன் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம்? அம்மா பொய் சொல்றத பார்த்து பிள்ளை பொய் சொல்லுது. அம்மா என்ன செய்ய பிள்ளை பார்க்குது. எனக்கு கர்த்தர் உங்களை பார்க்கறாரு, பிள்ளைய பார்க்க மாட்டாரு. பிள்ளை எத்தனை வயசு இருக்கு தெரியுமா? வாலிபர் பையன் இருபத்தி ஆறு வயசு ஆகுது. இருபத்தி ஆறு வயசு ஆகும்போது கோர்ட்ல வந்து அவனுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. கடுமையான தண்டனை, தூக்கு தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அந்த தூக்கு தண்டனையில இந்த இருபத்தி ஆறு வயசு வாலிபர் பையன் காலையில ஐந்து மணி மாதிரி நிறைய கேஸு, கொலை கேஸு, திருட்டு கேஸு, கற்பழிப்பு, ஏமாற்றம், இதெல்லாம் இருந்ததுனால கடுமையான தண்டனை தூக்கு தண்டனை கொடுத்துறாங்க. இருபத்தாறு வயசாவது அவனுக்கு கல்யாணமான அந்த கடைசி நேரத்துல அந்த நீதிபதி கேட்குறாங்க, உனக்கு கடைசி ஆசை என்ன? அப்போ அந்த வாலிபர் சொல்றான், என் கடைசி ஆசை எங்க அம்மா நான் பார்க்கணும் சார்ன்றார். அவன் சொன்ன உடனே அவங்க அம்மா வந்துட்டாங்க. என்ன வந்துட்டாங்க? அந்த தூக்கு தண்டனை கொடுக்குற இடத்துல வந்துட்டாங்க. இவன் கையை கட்டி போட்டுக்கிறாங்க. இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்குது, கையை கட்டி போட்டுக்கிறாங்க. அப்போ அவன் சொன்னான், சார் சார் என் கடைசி ஆசை முடிய போகுது, ஒரு அஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருக்குது, அஞ்சு நிமிஷம் தான் உங்க அம்மா கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி கட்ட அவுத்துட்டாங்க. இந்த பையன் அவங்க அம்மா கிட்ட வந்து என்ன பண்ணணும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்? அம்மா கிட்ட கொடுத்தாங்க, என்ன பண்ண புள்ள? அம்மா கிட்ட வந்து கட்டுப்பிடிச்சு, அம்மா அடுத்த நிமிடம் ஒரு புள்ளையா பிறக்கணும்னு தானே சொல்லுவாங்க. இவன் என்ன பண்ண தெரியுமா? உடனே இப்ப அம்மா கையில பிடிச்சிட்டான். தாயை கொலை பண்ண பாக்குறியா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க வெறி அதிகமாச்சு. நீதிபதி சொன்ன இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அவனை முடிச்சிருங்க கதைன்றாங்க. அப்ப அவன் சொன்ன ஒரு வார்த்தை, எல்லாரும் ஆயிட்டுட்டாங்க, நீதிபதி ஆயிட்டுட்டாங்க. அந்த மனுஷன் சொன்ன வார்த்தை.